ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நம்ம எல்லாமே லேடிஸ் என்ன பண்ணுவோம், கேஸ் ஸ்டவ்வில் கீழே உள்ள அந்த ரெகுலேட்டரை நம்ம இந்த ரெகுலேட்டரை இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே உள்ளது லைட்டாக எரிஞ்சிட்டு இருக்கும். எரிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணுவோம், யோசிக்காமல் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆனால் நிறைய நேரத்தில் என்ன ஆகும்னா, நீங்கள் கீழே உள்ள நேபை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே உள்ள ரெகுலேட்டரை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆஃப் பண்ணாமல் ஒரு வேளை நீங்கள் மறந்து இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ் வந்து உங்களுக்கு லீக் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியாது. நிறைய ஆக்சிடெண்ட் வந்து அதனாலையும் உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தடவை எனக்கு வந்து ஓஎஃப்டியில் வந்து கேஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு கீழே உள்ள அந்த நேபை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணோன்னா இந்த பைப் லைனில் உள்ளதும் போய் உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் இந்த நேபை நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எப்பயுமே அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை ஃபாலோ பண்ணதுனால தான் இப்போ நான் வந்து கேஸு இந்த சிலிண்டர் மாற்றும் போது இந்த லீக்கேஜ் இருக்கிறத கண்டுபிடிச்சேன். இது வந்து புதுசாக இப்போ தான் மாற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழே உள்ள ரெகுலேட்டரில் நேபை க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு எப்பயுமே வெயிட் பண்ணுவேன். அது வெயிட் பண்ணேன்னா தானாகவே அது வந்து ஆஃப் ஆகிடும். ஆனால் ஆஃப் ஆகாமல் பார்த்தீங்கன்னா எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாக எரிஞ்சிட்டே இருக்குங்க. நானும் பக்கத்தில் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இன்னுமே அது வந்து இது ஆகலை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கேஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில நேரத்தில் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மேலேயும் க்ளோஸ் பண்ணிவிடுவீங்க. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, க்ளே கீழே தான் க்ளோஸில் இருக்குன்னு விளையாட்டுத்தனமாக இதை ஆன் பண்ணிட்டாங்க. ஏதாவது உங்களுக்கு இங்கே ஃப்ரிட்ஜ் மாதிரியோ இல்லை லைட்டு மாதிரி ஏதாவது போட்டிங்கன்னா அந்த கேஸ் கூட லீக் ஆகி உங்களுக்கு அது ஒரு ஆபத்தாக முடியறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. இந்த மாதிரி ஆஃப் ஆகுதான்னு பாருங்கள். ஆஃப் ஆகாமல் இந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம கேஸ் ஏஜென்சியில் உள்ளவங்களுக்கோ இல்லை வந்து அந்த கேஸ் ரிப்பேர்லாம் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு ஃபோன் நம்பர் கேட்டு வாங்கி நீங்கள் அவங்கள கூப்பிட்டு இதை சரி பண்ணிக்கோங்க. அந்த அதில் ஒரு ரப்பர் மாதிரி போடுவாங்க, வாசர், அது எதுவும் போயிடுச்சுனாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்தாலோ தான் இது இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டு வரும். அதை நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கனாலே அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. அதனால் இதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பயுமே லேடிஸ் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, கீழே உள்ள நேபை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பைப்பில் இருக்குல்ல, இந்த பைப்பில் உள்ளது உங்களுக்கு போய் தானாகவே ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி நேபை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா கேஸ் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அணைஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா தான் அது சேஃப்டி. நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. மேலேயும் ஆஃப் பண்ணிடுவாங்க, கீழேயும் ஆஃப் பண்ணிடுவாங்க. தானாக லீக்கேஜ் ஆகுறது தெரியாமல் ஏதாவது இன்கேஸ் நம்மளே மறந்தாப்புல நானே நிறைய தடவை அந்த மாதிரிலாம் வந்து எனக்கே ஒரு அனுபவம் இருக்குங்க. என்ன பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன்ற பேரில் ஆப்போசிட் சைடில் சிம்மில் வச்சுருவேன், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னா, நான் இந்த மாதிரி ஸ்டவ்வை கீழேயும் மே கீழே ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டு மேலே உள்ள அந்த நம்மளுக்கு ஜுவாலெல்லாம் நின்று ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நான் க்ளோஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து பாருங்கள், இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், டைமிங்கில் நாலு நாலு நிமிஷம் ஓடி இருக்குது. ஆனாலும் இது வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். நாப் ஆஃப் பண்ணி தான் இருக்குது, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பாருங்கள் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது ஏற்கனவே நான் ரெண்டு நிமிஷம் வச்சு வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போடுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து போகிற அவசரத்தில் இதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. காலையில் இப்போ நான் செய்யும்போது இதை கண்டுபிடிச்சிட்டதுனால இது ஒரு வீடியோவாக போடுவோம் அப்படின்ட்டு. என்றைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் மட்டும் கீழேயும் மேலேயும் டக்குன்னு எடுத்தோன்னே ஆஃப் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு கீழே உள்ள நாபை இந்த நாபை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணிங்கனாலே இந்த பைப் லைனில் உள்ளது தானாகவே உங்களுக்கு கம்மியாயிடும். அதுக்கப்புறம் தானாக அணைஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்க. அது மாதிரி அணையலை, அணையாமல் இது வந்து இந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னாலே பைப்பில் உங்களுக்கு கீழே ஏதோ நாபு சரியில்லாமல் லீக்கேஜ் இருந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. உடனே உங்கள் ஏஜென்சியில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக உங்களுக்கு பார்த்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் இதை வந்து லேடிஸும் சரி வீட்டில் உள்ள எல்லாருமே கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.